கர்நாடகத்தையே பதற வைத்த ஒரு பாலியல் வழக்கு. ஓட்டுக்காக எதையும் செய்யற ஒரு கும்பல் தான் இந்த கும்பல். பெண்களை குறித்த அக்கறை இல்லை. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க அந்த அறிக்கை கொடுக்கப்பட்ட பிறகு நூத்தி பதிமூணு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு. வணக்கம் தோழர்களே. இந்தியாவையே உலுக்கிய, கர்நாடகத்தையே பதற வைத்த ஒரு பாலியல் வழக்கு இருக்குன்னா அது prajwal revanna என்கிற முன்னாள் எம்பியினுடைய பாலியல் வழக்கு. இந்த வழக்குல நேத்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கதறி அழுது இருக்கிறார் குற்றவாளியான prajwal revanna. என்ன நடந்துச்சு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய கதை. எப்படி வெளியே வந்தது இந்த இந்த பாலியல் குற்றச்சாட்டு எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முத நாள் வெளியே வருது. பயங்கரமா அந்த வீடியோக்கள் வெளியே வந்துட்டே இருக்கு. அவங்க பாலியல் வீடியோ வெளியே வந்துட்டே இருக்கு. எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. prajwal revanna இப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு பரபரப்பாகுது. யார் யார் வெளியிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் தெரியல. கடைசியில பார்த்தா பாஜக அதை வெளியிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லயே மோடிக்கு ஒரு கடிதம் போகுதுங்க. அந்த கடிதத்தை எழுதியவர் பாஜகவினுடைய தலைவர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய தேவராஜே என்பவர். அவர் அந்த கடிதத்துல என்ன எழுதுறாருன்னா, prajwal revanna பாலியல்ல பெரிய அளவுல வீக்கா இருக்காரு, இவர் நிறைய பெண்களை கட்டாயப்படுத்தி வல்லுறவு செய்திருக்கிறாரு, கவனமா அவங்க டீல் பண்ணுங்க, அவங்களோட நீங்க எந்த கூட்டும் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு போன டிசம்பர்லயே எச்சரிச்சு ஒரு கடிதம் எழுதுறாரு. நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு முத நாள் தான் தெரியுது, ஓட்டு போடுறதுக்கு முத நாள் தான் நமக்கு தெரியுது. ஆனா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லயே தெரியும். ஆனாலும் கூட்டணி வைத்தார்கள். ஆனாலும் அவர்களோடு ஓட்டு பொறுக்க தயாரா இருந்தாங்க. மேடையில பிரஜ்வல் ரேவண்ணாவினுடைய கையை உயர்த்தி ஓட்டு சேகரித்தார் மோடி. பாருங்க,
हासन लोकसभा से एनडीए के श्री prajwal revanna और मंड्या से मेरे मित्र एच डी कुमार स्वामी। आने वाली छब्बीस अप्रैल को इनके लिए आपका हर वोट मोदी को मजबूती देगा।
பாத்தீங்கல்ல, ஓட்டுக்காக எதையும் செய்யற ஒரு கும்பல் தான் இந்த கும்பல். பெண்களை குறித்த அக்கறை இல்லை. பெண்கள் பாலியல் வல்லுறவில் சுரண்டப்பட்டார்கள், மிரட்டப்பட்டார்கள், வீடியோ எடுத்து மிரட்டினா அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய கவலையெல்லாம் கிடையாது. நாங்க ஜெயிக்கணும், இங்க கர்நாடகத்துல நாங்க கால் ஊன்றணும், நாடாளுமன்றத்துல நானூறுக்கு நானூறுன்னு சொல்லிட்டோம், அதை கொண்டு வர்றதுக்காக நாங்க எந்த எட்ஜுக்கும் போவோம் அப்படின்னு ஒரு பாலியல் குற்றவாளியினுடைய கைகளை உயர்த்தி இவரை வெற்றியடைய செய்யுங்கள் என்று இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி மோடி போய் பரப்புரை பிரச்சாரம் செய்யறார். கடைசியில வெளியே வந்துருச்சுங்க. இது பயங்கரமா வைரலாக்கப்பட்டுச்சு, எல்லாம் பண்ணிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த வீட்டு பணிப்பெண், அந்த வீட்டுல வேலை பார்த்த ஒரு பொண்ணு, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு, அவங்க போய் கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட். நாற்பத்தஞ்சு வயசு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பல முறை பாலியலாக என்னை வற்புறுத்தி பாலியல் வல்லுறவு செய்து அந்த வீடியோவை எடுத்து வச்சுட்டு மிரட்டினாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முத முதல்ல அவங்க தான் வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வழக்கு எது அப்படின்னா, நாற்பத்தி நான்கு வயது கட்சி பெண், இவங்க கட்சியை சேர்ந்த பெண், ஒரு நகர ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவி, ஒரு பஞ்சாயத்து தலைவியா இருந்திருக்காங்க, ஊராட்சி மன்ற தலைவரா இருந்திருக்காங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணு கட்சி விஷயமா பேச போகும்போது அவங்களையும் கட்டாயப்படுத்தி பாலியல் வல்லுறவு வச்சிருக்கிறார். அதையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாரு. அவங்க கொடுக்குறாங்க அடுத்து ஒரு கம்ப்ளைண்ட். இப்படி மூணு கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் நாலாவதா ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அந்த கம்ப்ளைண்ட் தான் ரொம்ப மோசமான கம்ப்ளைண்ட். அறுபது வயசு லேடி ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, என்னை கட்டாயப்படுத்தி பாலியல் வல்லுறவு செய்து வீடியோ எடுத்து வச்சுட்டு என்னை மிரட்டினாரு. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் பேர் அதிர்ச்சியை கர்நாடகத்துக்கு உருவாக்குது. இதுக்கப்புறம் கடுமையான நடவடிக்கை அவர் மேல எடுக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு சொல்லப்படுக்குள்ளேயும் ஜெர்மனுக்கு தப்பிச்சு ஓடி போயிறாரு. ஜெர்மன்ல இருந்துகிட்டு வரவே இல்லை. கடைசியில அங்க இருக்கிற முதலமைச்சர் சித்தராமையா இவருடைய பாஸ்போர்ட்டவே வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்னு மோடிக்கு கடிதம் எழுதுறாரு. மோடி கண்டுக்கல. தேசிய மகளிர் ஆணையம், இங்க ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா தலை விரிச்சு போட்டு ஆடுவாங்களே, அந்த தேசிய மகளிர் ஆணையம் இங்க மருந்து குடிச்சிட்டு ஒரு பள்ளி மாணவி இறந்து போனாங்க. அவங்களுடைய மரணத்தை பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள என்ன ஆட்டம் முடிச்சு தேசிய மகளிர் ஆணையம். பாஜகவுக்கு ஒன்னா பதுமையா நடந்துக்கிறோம் தேசிய மகளிர் ஆணையம். அந்த அடிப்படையில இந்த ஆளை கண்டுக்கவே இல்லை. ரெண்டு கடிதம் எழுதிட்டு கமுக்கமா வேடிக்கை பார்த்துச்சு. ஆனா மக்கள் கடுமையான போராட்டத்தை வச்சாங்க. எதிர்கட்சிகள் கடுமையான போராட்டம், குறிப்பா காங்கிரஸ் கடுமையான, மகளிர் மோர்சா கடுமையான ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். பாருங்க, ஆயிரக்கணக்கில் பெண்கள் திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி செருப்பால விளக்குமாத்தால அந்த ஆளை அடிச்சு, பிரஜ்வல் ரேவண்ணாவை அடிச்சு, அந்த ஆளோடைய போட்டோவை கிழிச்சு தீ வச்சு உருவ பொம்மை எரிச்சு, இப்படி பல வழிகள்ல தொடர் போராட்டங்கள் அங்க கர்நாடகத்தை குலுங்க வைக்கிற போராட்டங்கள் நடந்து போச்சு. இதுக்கப்புறம் prajwal revanna வந்து சேரு அப்படின்னு அவங்க தாத்தா சொன்ன பிறகு இவர் வர்றாரு. வந்த பிறகு உடனடியாக கைது செய்யப்பட்டு உள்ள தள்ளப்பட்டார். இதுக்கு இடையில அவங்க அப்பா என்ன பண்றாரு, இந்த புகார் கொடுத்த பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கள கடத்திட்டு போய் பண்ண பண்ணை வீட்டுல வச்சு டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அந்த வழக்கு அவர் மேல போட்டு அவரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. இன்னும் விசாரிச்சு பார்த்தா இவங்க அப்பாவும் இதே வேலையா தெரிஞ்சிருக்காரு. பெண்கள் மேல பாலியல் வல்லுறவு கட்டவிழ்த்து விடுறது இவங்க வேலையா இருக்கு. இதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு தெரியும் என்பது கூடுதல் தகவல். அம்மாவுக்காரவங்க அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சிருந்தா அது சரியா நடந்திருக்கும். ஆனா அம்மாவும் உடந்தை என்பதுதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கூடுதல் தகவல். குற்றவாளி மீது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையை கோர்ட்ல சமர்ப்பிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், எம்எல்ஏ எம்பிஸ்க்கெல்லாம் தனி சிறப்பு கோர்ட் இருக்கு. அந்த கோர்ட்ல தான் இது விவாதத்திற்கு வருது, விசாரணைக்கு வருது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க அந்த அறிக்கை கொடுக்கப்பட்ட பிறகு நூத்தி பதிமூணு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் கொண்டு போய் பென்டிரைவோட போட்டோவோட வீடியோஸோட கொண்டு போய் ஃபுல்லா கொடுத்தாச்சு. இந்த வழக்கு போன மாசம் வரைக்கும் நடந்தது. இந்த மாசம் தீர்ப்பு. முந்தா நாள் அவர் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க. நேத்து தீர்ப்பை வாசிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு நீதிமன்றத்துல தீர்ப்புக்கு முன்னாடி நம்ம ஒண்ணு பேசி ஆகணும். இவங்க தரப்பு என்ன பேசுறது, குற்றவாளி தரப்புல என்ன வாதம் வைக்கப்பட்டிருந்ததோ வேடிக்கையா இருந்தது. எந்த பொண்ணும் புகார் தரலங்க, அரசாங்கம் வேணும்னே பெண்களை கூட்டிட்டு வந்து என் மேல புகார் தர வச்சிருக்கிறாங்க. முதல் குற்றச்சாட்டு. எந்த பொண்ணும் குற்றத்தை வந்து என் மேல குற்றச்சாட்டுல, என் மேல புகார் கொடுக்கல, எதுவுமே பண்ணல, அரசாங்கம் வீம்பா வம்பா பெண்களை கூட்டு வந்து என் மேல குற்றத்தை சாட்ட வைக்கிறாங்க. ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆறு மாதங்களா நான் எங்க அம்மா அப்பாவை பார்க்கவே இல்லைங்க, நான் சிறையில கிடக்குறேன். அதை தாண்டி இன்னொன்னு வச்சாரு. என்னுடைய ஒரே தவறு என்னன்னா, என்னுடைய அரசியல்ல அசுர வளர்ச்சி தான் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா இருக்கு, அதனாலதான் என் மேல வேணும்னே இந்த கேஸை போட்டிருக்காங்க, எனவே எனக்கு குறைந்தபட்ச தண்டனை தரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது என் மேல யாரும் குற்றச்சாட்டு இல்லைங்க, இவங்களா ஜோடிச்சு பொண்களை அழைச்சிட்டு வந்து குற்றம் சாட்டி இருக்கிறாங்க, நான் நல்லவன், எங்க அம்மா அப்பா பார்க்கணும், நான் வந்து அரசியல்ல வளர்றதான் பிரச்சனை, அதனாலதான் என் மேல பழி வாங்குற நோக்கத்தோட இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு இவர் உருட்டி இருக்கிறாரு, கொஞ்சமா தண்டனை கொடுங்கன்னு. இந்த சிறப்பு விசாரணை குழு இருக்கு இல்லையா, அது பண்ண வேற லெவல் வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வீடியோஸ் கிடைக்குது, நிறைய பேர் வந்து ஐடென்டி பண்றாங்க. ஆனா அவங்க வந்து குற்றம் இது பண்ண மாட்டாங்க. குற்றம் சாற்றியவர்கள் இருக்காங்கல்ல, அதாவது வழக்கு தொடுத்தவங்க, அவங்களுடைய வீடியோ ஆதாரம் தேவை. இவருடைய ஒட்டுமொத்த வீடியோக்குள்ளேயே அவங்களுடைய வீடியோ ஆதாரம் தேடும்போது ஆஹ் அவங்களுடைய கை, அந்த பணிப்பெண்ணுடைய கையும் இவருடைய ஆணுறுப்பும் தெரிகிற மாதிரி இருந்திருக்கு அந்த வீடியோல. இதை வச்சு எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னா, முதல்ல வந்து வீடியோல அவருடைய குரல் பதிவை வச்சு அது அவருடைய ஒரிஜினல் குரலா அது ஒரு பக்கம் செக் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த வீடியோவில் இருக்கிற இடத்த அவங்க வீட்டில் இருக்கிற இடத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அது பண்ணை வீட்டில் த பதிச்சிருந்த கல், கீழே தரையில பதிச்சிருந்த கல், அதை பார்த்துட்டாங்க. ஸோ இது ரெண்டும் பொருந்தி வருது. ஸோ அது பண்ணை வீட்டில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இவர் உருவத்தை வைத்து ஆய்வு பண்றதுக்கு கொரியாவுக்கு அனுப்பி, ஜப்பானுக்கு அனுப்பி ரெண்டு ரிசல்ட்டை வாங்கி அதை உண்மைப்படுத்தி ஆமா அப்படின்னு ஒரிஜினல் இவர் தான் ஒரிஜினலானு இவந்தால் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு. இதை தாண்டி அந்த பணிப்பெண்ணுடைய உள்ளாடைகள்ல டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதுலயும் இவர் தான் பாலியல் வல்லுறவு செஞ்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா சில உள்ளாடைகளை, சில வகையான உள்ளாடைகளை அணிய செய்து அவர்களை துன்புறுத்துவது இந்த ஆளுடைய வழக்கமா இருந்திருக்கு. அதனால அப்படிப்பட்ட சில உள்ளாடைகளும் சிக்கியிருக்கு. அதுலயும் அவருடைய டிஎன்ஏ எடுத்து மொத்தமா இவங்களை வச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. சிறப்பு விசாரணை குழு இந்த வேலையெல்லாம் பார்த்துதான் வசமா சிக்கியிருக்கிறாப்புல. இப்போ இப்போ அவருக்கு தண்டனை முந்த நேத்து என்ன வாசிச்சாங்க அப்படின்னா, சாகும் வரை ஆயுள் தண்டனை. நீ சாகுற வரை நீ ஆயுள் தண்டனை வாங்கிட்டு கடை, ஜெயில கடை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல தொடர்ந்து பெண்கள் மீதான பாலியல் சுரண்டலுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பக்கத்துல இருக்கிற மாநிலங்களும் அதை கையில எடுக்கிறாங்க. நாம ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பக்கத்துல இருக்கிற மாநிலம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்கன்னா, நம்முடைய நீதிமன்றங்களில் சொல்லப்படுகிற தீர்ப்புகள் அங்கேயும் சொல்லப்படுவது என்பது உற்று நோக்கத்தக்கது. அப்ப அங்கேயும் நீதி நீதிபதி என்ன செய்யறாரு, சாகும் வரை உள்ள கடறா, இவ்வளவு பெரிய பாலியல் சுரண்டல்வாதி உள்ள கடை அப்படின்னு போட்டாரு. அதோட பத்து லட்சம் ரூபாய் இவருக்கு அவதாரம் போட்டுட்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஏழு ஏழு லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கான உத்தரவும் போட்டிருக்கிறாரு. அப்ப சாகுற வரைக்கும் இது வெளியே விட முடியாது. கண்ணீர் விட்டு கதறி prajwal revanna அந்த நீதிமன்றத்துல அழுதுருக்கிறாரு. ஐயோ ஐயோ என்னை காப்பாத்துங்கன்னு கதறி கதறி அழுதுருக்காரு அப்படின்னு ஊடகங்கள் சொல்லுது. இந்த தீர்ப்பை சொன்னவர் சந்தோஷ் கஜனன் பட் என்கிற நீதிபதி தான். நின்னு அடிச்சு யாருக்கும் அச்சப்படாம ஒரு பயங்கரமான தீர்ப்பை சொல்லியிருக்காரு. நேற்று முழுவதும் இங்க கர்நாடகத்துல ஒரே கொண்டாட்டமா இருந்திருக்கு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைத்து விட்டது என்று கொண்டாடி இருக்கிறார்கள். ஒரு பொறுப்புள்ள பதவியில இருக்கிறவங்க, ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்துல இருக்கிறவங்க சாமானியர்களை விட கூடுதல் கவனத்தோடும் நேர்மையோடும் இருந்திருக்க வேண்டும். ஆனா நம்ம கிட்ட பணம் இருக்கு, பதவி இருக்கு, அதிகாரம் இருக்கு, பெரிய அதிகாரத்தோடு தொடர்புல இருக்கோன்ற நோக்குல பெண்களை, சாதாரண பெண்ணு தானே, பணிப்பெண் தானே, என் வீட்டு வேலைக்காரி தானே, என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு திமிரெடுத்து போய் கை வச்சா இதுதான் நடக்கும் என்று ஒரு பாடமாக இந்த நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. உண்மையிலேயே இந்த தீர்ப்பை நாம் வரவேற்கிறோம் தோழர்களே.